Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் ARULMOZHIVARMAN இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம் ராம்.
ஒரு பரபரப்பான செய்தி, டாஸ்மாக் வருமானத்தினால தான் அரசு இயங்குது, இதுல இருந்து இவ்வளோ ஆயிரம் கோடி வருது, இது அரசுக்கு தேவையா, 1000 ரூபா கொடுக்குறாங்க, ஆனா ஒரு பக்கம் அதை கொண்டு போய் டாஸ்மாக்ல கொடுத்துட்றாங்கன்றதும், இளம் உதவிகள் பத்தி எம்பி கனிமொழி அவர்கள் பேசியதும், டாஸ்மாக் கடைகள் ஒண்ணு கூட மூடல் அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு, காலாவதியான மது பாட்டில்கள் இந்த பொங்கல் விற்பனைக்காக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபான கடைகள்ல வந்திருக்கக்கூடிய செய்தி இது பிரபலமான நாளிதழில் வந்திருக்கு. இதை போஸ்ட் பண்ணி பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் Annamalai அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த காலாவதியான மது அப்படிங்கிறது எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும், இது உள்ளபடியே இதுல உண்மை இல்லைன்னு நம்ம கடந்து போக முடியுமா?
இல்லை, இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு செய்தி வெளியிடுறாங்கன்னா பெரும்பாலும் அதில் நம்பகத்தன்மை இல்லாமல் ஒரு செய்தி வெளியிட மாட்டாங்க. மற்ற இன்றைக்கு இருக்கக்கூடிய மற்ற காட்சி ஊடகங்களைப் போல அல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாரம்பரியமான ஒரு செய்தி ஊடகம் அவங்க. அப்போ ரொம்ப கவனமாக, ரொம்ப நிதானமாக, ரொம்ப பொறுமையாக தான். அதுவும் இது அரசுக்கு எதிரான ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு ஆட்சி முடிகிற தருவாயில தான் அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலையை ஒரு அலையை உருவாக்க எதிர்கட்சிகள் வந்து வேலை கடுமையாக பார்ப்பாங்க. அப்போ அப்படியான ஒரு காலகட்டத்தில் இருக்கிற சூழலில் ஒரு செய்தி ஊடகம் தப்பான செய்தியை போட வாய்ப்புகள் இல்லை. இது முதல் கருத்து. இரண்டாவது, காலாவதியான மது பாட்டில்களை குடிக்க போறது யாரு?
பொதுமக்கள், தமிழக மக்கள்.
சாதாரண சாதாரண மக்கள் தான் குடிக்க போறான். ஏன்னா அவங்க தான் அந்த கடையில போய் அதை வாங்குறாங்க, அவங்களுக்கு தான் கிடைக்குது. பணக்காரர்களுக்கு மிக மிகப்பெரிய மாட மாளிகையிலையும் கூட கோபுரத்துலேயும் வாழ்றவங்களுக்கு வீடு தேடி வருது. இல்லைன்னா அவங்க எலைட் பார்களுக்கு போகிறாங்க, பெரிய பெரிய மால்களில் போய் வாங்கி குடிக்கிறாங்க. இப்போ காலியான மது பாட்டில்களை வந்து திருப்பி வாங்கலான்ற பைபேக் ஸ்கீம் இருக்கு பாருங்க. அதுல இந்த ஆட்சியாளர்கள் எவ்வளவு பெரிய ஊழலை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தொடர்ச்சியா அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறது சிஐடியு. நான் சொல்லல, கூட இருக்கிற சிஐடியு சொல்றாங்க.
மிச்சர் பாக்கெட்டா?
இப்ப நம்ம இதே மது விவகாரத்துல இப்போ காலாவதியான மது வகைகளை கொடுக்குற அளவுக்கு இவங்க ரொம்ப லத்தார்ஜிக்கா இருக்கிறாங்கன்னா, உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவ்வளவு வருதுங்கிறீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தையும் நீங்க வேணா பாருங்க. இந்த பொங்கல் வருது நமக்கு, நம்மளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாட போறோம், போடுவாங்க பொங்கல் விற்பனை, தீபாவளி விற்பனை, நியூ இயர் விற்பனை. இதெல்லாம் என்ன விற்பனை? புத்தகமா? வஉசி புத்தகமா? திருவள்ளுவர் புத்தகமா? இல்லை சிலப்பதிகாரமா? இல்லை அண்ணாவோட காவியமா? இல்லை கலைஞர் கைவண்ணத்துல வந்த வசனங்களா? டாஸ்மாக் சரக்கு. இதெல்லாம் குடிச்சு குடிச்சு மக்களை வந்து மோசமான மனிதர்களாக மாற்றி வாக்கு செலுத்துவது யாருக்கு செலுத்தணும், எப்படி செலுத்தணுங்கிற சிந்தனை போக்கு இல்லாம நம்ம மழுங்கடிக்கணுங்கிறதுக்கான ஒரு யுக்தி என்ன கேட்டீங்கன்னா. அப்ப சிக்கல் எங்க வருதுன்னா, அதுலயும் பாருங்க, ஒரு காலாவதியான மது வகைகளை விற்கிற அளவுக்கான ஒரு மிக மோசமான நிர்வாகத்திறனுடைய வெளிப்பாடுங்க இது. நிர்வாகத்திறனற்ற முறையுடைய வெளிப்பாடு இது.
அப்ப நாம் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அரசாங்கத்துக்கு டாஸ்மாக் மீதான கவனிப்பு அப்படிங்கிறது வருமானத்துல மட்டும்தான் இருக்குது.
ம்.
வருமானம் வருதா, காசு வருதா போதும். எவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு எங்க டாஸ்மாக் ஊழியர்கள் பேசுறது தெரியுமாங்க உங்களுக்கு? இந்த அரசாங்கத்துக்கு தெரியுமான்னு கேட்கிறேன். டாஸ்மாக் ஊழியர்கள் தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
நாங்க என்ன கொடுமை அனுபவிக்கிறோம்னு தெரியுமான்னு கேட்கிறாங்க. தெரியுமா? ஒரு சின்னோண்டு இடத்துல காலையில இருந்து இரவு வரைக்கும் நின்று கணக்கு பார்த்து கையெழுத்து போட்டு எழுதி, அவனே பாட்டிலுக்கு பைபேக் ஸ்கீம் அப்ளை பண்ணி, அவனே ஸ்டிக்கர் ஒட்டி, அவனே கொடுத்து வீட்டுக்கு போறதுக்குள்ள உனக்கு பொழுது விழிஞ்சு பொழுது போயிடுது. எத்தனை பேர் இந்த கோயம்பேடு பக்கத்துல இருக்கிற பகுதிகளில் வெளியிலேயே உட்கார்ந்து வெளியில இருக்கிற பொது கழிப்பிடத்தை பயன்படுத்தி அங்கேயே கக்கூசு போயிட்டு அங்கேயே குளிச்சுட்டு திருப்பி வரான் எத்தனை பேர் தெரியுமா? நான் சொல்லலாம் எத்தனை பேருன்னு. செத்துக்கிட்டு இருக்கான் அவன். ஊதியம் சரியா அமையல, வர்றவன் போறவன்லாம் கொலை பண்ற அளவுக்கு பாக்குறான், கழுத்தை பிடிச்சி நெருக்கிறான், எவ்வளவோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னும் அந்த சிஸ்டமே நீங்க சரியா வர ஸ்ட்ரக்சரலைஸ் வந்து நீங்க பண்ணல. இப்ப அதுக்குள்ள இத்தனை குறைபாடுகளையும் குறைபாடுகளையும் வச்சிருந்தீங்கன்னா ஏற்கனவே கள்ளச்சாராயம் செத்து போனது தெரியாதா? இதே டாஸ்மாக் மதுபான கடையில கடையை பொருளை வாங்கி செத்து போனது சார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பக்கத்துல மரக்காணத்துல என்ன ஆச்சு? டாஸ்மாக் மதுபான பாட்டிலுக்குள்ள பள்ளி விழுந்து கிடக்குதுன்னா எப்படி நடக்குது இது? இப்ப திறக்கிறானா, இப்ப எவனோ ஒருத்தன் எங்க திறந்து மூடுறானா? இது வந்து மிக மோசமான அணுகுமுறை தோழர்.
இப்போ இது அரசு விக்குது அப்படிங்கறது அப்படி மேம்போக்கா பார்த்தோம்னா, நீங்க சொன்ன கருத்தை எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு எக்ஸ்பைரி ஆன பொருளை முதல்ல இப்போ இது அரசுன்னா அரசு தயாரிக்கல, மதுபான உற்பத்தி ஆலைகள் தயாரிச்சு அரசினுடைய டாஸ்மாக் நிறுவனம் கொள்முதல் பண்ணி அதை டாஸ்மாக் கடைகளுக்கு கொண்டு போறாங்க. இப்போ ஒரு எக்ஸ்பைரி ஆன பொருளை அரசு எப்படி கொள்முதல் பண்ணும்? இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. ஏற்கனவே ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தாரு, லீக்கேஜ் 50%, டாஸ்மாக்ல லீக்கேஜ் 50% இருக்கு. 2 லோடு பில்லு போட்டு வந்தா 2 லோடு லேபிள் இல்லாம வர்ற அளவுக்கான பிரச்சனைகள் இருக்கு. அந்த பணத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சர் பேசினதும் அந்த அமைச்சருக்கு பரிசாக இலாக்கா மாற்றப்பட்டதும் நீங்க சொல்லுவீங்க. இப்போ இது எப்படின்னா, ஒருவேளை குறைந்த விலைக்கோ அல்லது விலையே இல்லாமலோ வாங்கி இந்த பொங்கல் அப்போ அதிகமாக விற்பக்கூடிய நிலையில அரசு கள்ள மார்க்கெட்ல, அதாவது அரசனுடைய கஜானாவுக்கு வராம இந்த மதுபானம் விற்பதற்கான வாய்ப்பு இருக்கு, அந்த சந்தேகம் இருக்கு. அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
அந்த சந்தேகத்தை முழுமையாக ஒதுக்கி தள்ள முடியாது ராம். ஏன்னா நீங்களே சொல்றீங்க, இது வந்து குடிகாரர்கள், நான் குடிகாரர்கள் தான் சொல்லுவேன். நான் மது விரும்பி அப்புறம் வேற என்ன வார்த்தைலாம் சொல்லுவாங்களே, மது பிரியர்லாம் சொல்ல மாட்டேன்.
பிரியர்கள்.
நான் குடிகாரர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறேன். குடிக்கிறீங்க குடிகாரர்னு சொல்றேன், தப்பா ஒன்றும் சொல்லலை. நான் குடிகாரர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இந்த மாதிரியான கள்ளச்சந்தையில வாங்கின பல மது பாட்டில்கள் வந்து எக்ஸ்பைரி ஆனா என்ன, ஆகாட்டு என்ன, செத்தா என்ன, இருந்தா என்ன, போட்டு தள்ளு, துட்டு வருதா பாரு.
அண்மையில மருத்துவர்கள் செய்த குளறுபடியின் காரணமாக குழந்தைகளுக்கு கொடுத்த அந்த இருமல் மருந்தால செத்து போன குழந்தைகளோட எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும். அது ரூட் எங்க பிடிச்சான்? Tamil Nadu ல பிடிச்சான். வட இந்தியாவுல மறைந்த குழந்தைகளுடைய அந்த பலிக்கு காரணம் Tamil Nadu டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அவன் எவ்வளவு கையூட்டு வாங்கினா, எவ்வளவு லஞ்சம் வாங்கினா, எவ்வளவு தூரம் அந்த தப்பான பொருளை கலந்தான்றது கண்டுபிடிச்சாங்க. இப்ப அதே மாதிரி தானே நீங்க கொள்முதல் பண்றீங்க, நீங்க தானே சார் மக்களுக்கு கொடுக்குறீங்க. அப்ப நீங்க தானே சார் செக் பண்ணணும், அதனுடைய தரம் என்ன, அதனுடைய கலப்பு என்ன, அது இந்த மக்களுக்கு செட் ஆகுமா?
ஒருவேளை
பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வீரன்னு பேர் வைக்கிறீங்க சாராயத்துக்கு, அதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஒன்றும் குறைச்சல் இல்லை. வீரன்னு பேர் வைக்கிறீங்க, அதை குடிச்சுட்டோம் வீரனா இருப்பானா? ரோட்ல சாக்கடையில விழுந்து கிடக்குறான் சார் வீரன். வீரனை உள்ள போட்டான்னா சாக்கடையில விழுந்து கிடக்குறான். இதான் தமிழர்களை வீரா மாத்திர லட்சணமா நான் கேட்கிறேன். குறைந்தபட்சம் அதுக்கு ஏதாவது பண்ணலாம். அது என்ன பேர் வீரன்னு பேர் வைக்கிறீங்க? யாரை ஊரை ஏமாத்துறீங்க? அசிங்கமா இல்லை நமக்கு? திராவிட மாடல் ஆட்சிக்கு இது ஒரு அவப்பேர் இல்லையா நான் கேட்கிறேன். அப்போ நீங்க கேட்கிற மாதிரி அதை ஒதுக்கி தள்ள முடியாது சார். இவங்க தான் கொள்முதல் பண்றாங்கன்னும் போது ஏன் அதை நடத்தல, ஏன் அதை சரிபா இருக்குல்ல? மரியாதைக்குரிய முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ரொம்ப அழகா சொன்னாங்க, எவ்வளவு லீக்கேஜ் இருக்குது, ஏன் அதுல இருந்து காசு வர மாட்டேங்குது. அவர் ஏன் தெரியுமா நீக்கிறாங்க? எந்த அமைச்சர் பண்ணாலும் அவர் காசு தரமாட்டார். எதுக்கு உங்களுக்கு காசு எவ்வளவு வேணும் காட்டுங்க, உங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுங்க, இதுக்கு இவ்வளவு தானே காசுன்னு சொல்லி அமுச்சிட்டே இருந்தார்.
ம்
பொன்முடிக்கு பிடிக்கல, துரைமுருகனுக்கு பிடிக்கல, கேஎன்ஆருக்கு பிடிக்கல, செந்தில் பாலாஜிக்கு பிடிக்கல, யாருக்கும் பிடிக்கல. யாருக்கும் பிடிக்காம ஒரு முரட்டுத்தனமா ஒரு நல்ல அமைச்சர் இருந்தா எப்படிங்க?
ம்
நெவர் எவர். பிடிஆர் அவர்களே, உங்களுக்கு என்ன துறை போங்க, இப்போ ஐடி துறையை பார்த்துக்கோங்க, இல்லை வேற ஏதாவது துறையை பார்த்துக்கோங்க, இதுக்குள்ளெல்லாம் வராதீங்கன்ட்டாங்க. அவர் போயிட்டார். தனிமையில உட்காந்து கேமரால ஆஃப் பண்ணிட்டு பேசுங்க, அழுது கொட்டி தீத்துருவா அப்படி மனுஷன். நல்ல மனுஷன், படித்தவர், அறிவாளி, பண்பாளர், பேச்சாளர், Tamil Nadu மண்ணை Tamil Nadu உரிமைகளை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர், வளர்ச்சியை சிந்திக்கக்கூடிய மனிதர், அந்த மாதிரி ஆயிட்டார். சிக்கல் என்னன்னா, இந்த அரசாங்கத்துக்கு எண்ட் ஆஃப் the டே நம்ம எலெக்ஷன் நெருங்கிட்டோம். நெருங்கும் போது நீங்க என்ன சொன்னா என்ன, என்ன பேசினா என்ன, அவ்வளவுதான், பார்த்துக்கலாம்.
எப்படியும் திட்ட தான் போறீங்க. ம்.
எப்படி சமாளிக்கணும்னு திமுக தெரியும் சார்.
அதோட இதையும் சேர்த்துட்டீங்க.
பார்த்துருப்பீங்களா செய்தியெல்லாம்? எங்க எப்படி யாரை எந்த நேரத்தை சமாளிக்கணும் திமுக தெரியும், அதை பண்ணுவாங்க.
இப்போ அந்த சமாளிக்கிறக்கூடிய முயற்சியாகத்தான் udhayanidhi ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோ ஒட்டிய மிக்சி பரிசு அப்படின்ற மாதிரி வருது. ஒவ்வொரு சென்னையில ஒவ்வொரு தொகுதியிலையுமே இந்த பரிசு பொருட்கள், பொங்கல் பரிசு தொகுப்புகளோடு சேர்ந்து திமுக கொடுத்த பரிசு தொகுப்புகள் அப்படின்றதும் ஒரு 2000ல இருந்து 5000 வரைக்கும் போகுது. பல பேர் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கலாம்?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். எதிர்பார்த்த ஒன்று தானே தோழர். இது வந்து ஒன்று, நான் வந்து அதில் பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எதிர்பார்த்த ஒன்று. என்ன ஒன்று எக்ஸ்ட்ராவா ஒன்று udhayanidhi ஸ்டாலின் ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்கன்றதுதான் ஒரே ஒரு ஆச்சரியம் எனக்கு. ஏன்னா முதலமைச்சர் mk stalin இப்போது வரைக்கும் அஃபீஷியலாகவோ udhayanidhi கிட்ட கட்சியோ ஆட்சியோ ஒப்படைக்கல. துணை முதலமைச்சராக அவர் பொறுப்பு கொடுத்தாலுமே கூட எல்லா இடத்துக்கும் யார் போறான்னு பாருங்க, சிஎம் தான் போறாரு. அதெல்லாம் ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை, நம்ம அதெல்லாம் போய் சொல்லக்கூடாது. அவர் தான் போறாரு, வர்றாரு, எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஆனால் udhayanidhi படம் ஏன் ஒட்டியிருக்கு? இந்த தொகுதி அது ஆக்சுவலி அவரோட தொகுதியா?
அவர் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி
அப்போ மேபி அவரோட தொகுதினா அவர் படம் ஒட்டியிருக்கலாம். மேபி இப்போ சொன்ன தான் எனக்கு தெரியுது.
இல்லை, ஒருவேளை அவரே தான் மறுபடியும் அந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் அப்படின்றத
பண்ணலாம். இன்னொன்று அதையும் தாண்டி அடுத்த முகம், அடுத்த முகவரி, அடுத்த அடையாளம் தம்பி udhayanidhi தாங்கிறத வலியுறுத்துறாங்க அவங்க கட்சி தொண்டர்களுக்கு.
துரைமுருகன் வரைக்கும் வந்தாச்சு, ஐயா வரைக்கும் சொல்லிட்டாரு. ஐயா முதலே udhayanidhi ஸ்டாலின் போட்டியிடக்கூடாதா, வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவரே கேட்கிறாரு.
பேசியாச்சு. அதான் அவருக்கு அண்ணா விருது கொடுத்துட்டாச்சு, எங்க அக்கா அருள்மொழிக்கு பெரிய விருது கொடுத்தாச்சு, எங்க அண்ணன் சிந்தனை செல்வனுக்கு அம்பேத்கர் விருது கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு காம்பன்சேஷன்.
இன்னும் யாருக்கு இன்னும் விருது கொடுக்கல? எல்லாருக்கும் எல்லா விருதும் கொடுத்தாச்சு. மகாகவி பாரதியார கஞ்சா கொடிக்குன்னு ஒரு உதிரி பேசுறான், சாலையில உட்காந்துக்கிட்டு, ரோட்ல உட்காந்துக்கிட்டு, இல்ல உள்ளரங்கத்துல உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அந்த மகாகவி பாரதியார் பேர்ல நல்ல ஜெயந்தா விருது கொடுக்குறீங்க. கூப்பிட்டு கேளுங்க, எவன்டா அவன், யாரா நீன்னு கேளுங்க. கூப்பிட்டு கேட்கறது இல்ல. பாவேந்தர் பாரதிதாசன் பேர்ல ஒரு விருது கொடுத்துருக்கான். நல்லா விருது கொடுத்தாச்சு இல்ல, அதை கொடுத்து அமைதியாக்கியாச்சு. எங்க யாரை அமைதிப்படுத்தணும்னு தெரியும் சார் திமுகவுக்கு. அப்படிதான் இந்த பரிசு திட்டங்கள் சார். சார் பொங்கல் பரிசு தொகை 3000 கொடுக்குற ஐடியா நீங்க கொடுத்துருக்குறாங்கன்றீங்க. ஆக்சுவலி அவங்க 5000 கொடுக்குற ஐடியால இருந்தாங்க சார். காசு இல்லை, பணம்ல கஜானா காலி, எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே.
கவர்மெண்ட்ல காசு இல்லை,
கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்கல. அதான் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, சுத்தி போராட்டம். இப்போ எலெக்ஷன் நெருங்குது, அப்படியே ஒவ்வொருத்தரா கிளாரிஃபை பண்ற மாதிரியே கிளியர் பண்ற மாதிரியே போய்கிட்டு இருக்கு, கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்கோர்ஸ்
எப்படி ஜாக்டர் ஜே கிளியர் பண்ண மாதிரிக்கா?
டேப்ஸ் மாதிரி இல்லை. இப்போ டேப்ஸ் எல்லாம் நிறைய குளறுபடிகள் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஏதோ கிளியர் பண்ணுறதுக்காக சொல்றாங்க. அது என்னென்ன சப்ஜெக்ட் கரெக்ஷன் இன்னும் படிக்கணும் அதை. இன்னொரு பக்கம் இப்போ தூய்மை பணிகள் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. நேற்றைக்கு சேகர்பாபு போய் பார்த்துக்கிறதா சொல்றாரு. அது எப்படின்னா 165 நாள் உங்களை போராட வச்சு, கஷ்டப்படுத்தி, அல்லல் படுத்தி, துன்பப்படுத்தி, துயரப்படுத்தி, காவாயில் இறங்க வச்சு, அறிவாலய வாசல்ல வந்து நிற்க வச்சு, கலைஞர் சமாதியில போய் தலையை வச்சு படுக்க வச்சு, போராட்டம் பண்ணி உண்ணாநில இருந்து செத்து சுண்ணாம்பாகி உங்கள்கிட்ட பேச வேண்டியதா இருக்கு. இந்த மக்கள் மறப்பானா? மறப்பானா சார்? மறக்க மாட்டான், மறக்க மாட்டான். இப்பதான் நீலம்ன்ற பேரை உச்சரிக்கிறார். நீலம் எங்களுடன் இருக்கிறது. நீலமா யாருன்னு கேட்டீங்க?
அண்ணா இருந்து பார்த்தால் வானம் நீளம், நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும்.
இப்ப வருது வாயில நீலம்னு.
நீ பத்திரிகையா? நீங்க பத்திரிகைக்காரனுக்கு தான் பேட்டி கொடுக்கறேன்.
அப்ப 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 வந்து ஐயா சேகர்பாபுக்கு செவிகள் சரியா கேட்கல. அவர் அப்புறம் மருத்துவமனைக்கு போயிருக்கு, மருத்துவமனையை பார்த்துருக்கிறாரு, மருத்துவரை பார்த்துருக்கிறாரு. அப்புறம் தான் இப்போ காது சரி பண்ணியிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போதான் அவர் கேட்குது. அப்போ எலெக்ஷன் நெருங்கும் போது இதெல்லாம் பண்ணுவாங்க சார். இது எதிர்பார்த்த ஒன்று தான் சார். ஆனால் மக்கள் மன்றத்தில் இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி உணர்வு அப்படிங்கிறது அப்படியே இருக்கிறது. அதை அறுவடை செய்யக்கூடிய அளவுக்கான இன்னும் வீரியமான செயல்பாடுகளை திமுக பண்றாங்க, bjp பண்றாங்க, பாமக, நாம் தமிழர்லாம் பண்றாங்க. வீரியமா இன்னும் போய் சேரலான்றது என் கருத்து. அதுக்கு ஊடகமும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா எதிர்கட்சிகளுடைய குரலா ஒழிக்க வேண்டிய ஊடகங்கள் ஆளுங்கட்சி நடுவரடிகளா மாறி போயிட்டாங்க. அது பெருசா ஒழிக்கிறது கிடையாது. அப்ப அதை இன்னும் வீரியமா கொண்டு போனாதான் சார் அது செல்லுபடியாகும். இல்லைன்னா அவங்க பண்ற கடைசி நேரத்தில் கொடுக்குற காசு தான் சார் போய் நிற்கும். யதார்த்தமான ஒன்று தான் சார். இந்த மாதிரி பண்றாங்களே, நீங்க கேட்குறீங்க, ஆமா தப்பு தான் சார், யாரும் இல்லைன்னா இது அப்பட்டமான கையூட்டு தான். யாரும் இல்லைன்னா யார் மறுத்தா? மிக்சி கொடுப்பாரு, கிரைண்டர் கொடுப்பாரு, சைக்கிள் கொடுப்பாரு, லேப்டாப் கொடுப்பாரு, எல்லாம் அந்த 4 வருஷத்துல முடியும் தான் கொடுப்பாரு. மக்கள் மிகப்பெரிய நோய்க்கு உள்ளாகி இருக்கிறாங்க Tamil Nadu மக்கள். அது மறதி. அந்த மறதி என்கிற நோய் இருக்கிற வரைக்கும் உங்களை காப்பாற்ற முடியாது. அப்படிதான் பண்ணுவாங்க. தவறு தான், நானே சொல்றேன், தவறு தான், இப்படி பண்ணக்கூடாது தான். ஏன் பண்றாங்க? ஓட்டுக்காக பண்றாங்க. ஓட்டு பிச்சை கேட்பதற்காக நான் தெருப்பொறுக்கி அரசியலை பண்ண மாட்டேன்னார் தந்தை பெரியார். என்ன சொன்னாரு? ஓட்டு பொறுக்கக்கூடிய வேலை நான் பண்ண மாட்டேன், ஏன்னா சமரசமனுடைய தேவை வந்துடும் அப்படின்னாரு. அதனால அவரை பின்பற்றக்கூடிய மனிதர்கள்லாம் சொல்லுவாங்க, அவரை பார்த்து ஒரு போட்டோ வச்சு எல்லா வேலையும் பண்றாங்க. அதான் கால கொடுமை அதுதான்.
பராசக்தி திரைப்படம் ஒரு தேர்தல் நேரத்துல ஏதோ ஒரு நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டது. கலவையான விமர்சனங்கள் வந்தாலுமே படம் சரியா ஓடல, படத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள்னு பார்க்க போனோம்னா காங்கிரசுக்கும் திமுகவுக்குமான பிணக்கு அப்படிங்கிறது இதுல உருவாகிருக்குது. இந்திரா காந்தியை மறைமுகமாக அவர்கள் தவறாக சித்தரித்து சொல்லியிருப்பது, இந்திய எதிர்ப்பு போராட்டமே இவங்க சொன்ன விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரியான CONGRESS திமுக மோதலை உருவாக்கி இருக்கிறது. இது என்ன? ஏன்னா CONGRESS போராட்டம் வரைக்கும் எடுத்திருக்காங்க. ஆனா செல்வ பெருந்தகை அவர் ஒரு வேற மாதிரியான ஒரு நிலை எடுத்தாலுமே உள்ளபடியே எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கு.
ஏன்னா அவர் நடக்கிறதே CONGRESS ஆட்சின்னு சொல்லிட்டு அப்படி அண்ணா செல்வ பெருந்தகை அவரை விட்டுருங்க. CONGRESS கட்சிக்குள்ள 80% மேல இந்த கூட்டணியை விரும்பல சார். ஒரு டெவலப்மெண்ட்டு கண்ணுக்கு நல்லா தெரியுது. இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் என்டிஏவில் தொடர்கிறார்னு அறிவிச்சிருக்கிறதா செய்தி வந்திருக்குது. ஸோ அதிமுக கூட்டணிக்குள்ள மேலும் ஒரு கட்சி வருது, சில கட்சிகள் வரப்போகுது. ஸோ அதிமுக தலைமையிலான bjp, பாமக, தமுமுக வருது. அப்புறம் ஏற்கனவே தமாக இருக்கிறாங்க. அதன் பிறகு இப்போது தேமுதிக எங்கள் பக்கம் வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த அலையன்ஸ் பில்ட் ஆகுது. இங்கே பில்டான அலையன்ஸ் சதறுது. புரியுது அவங்க சொல்றது உங்களுக்கு?
இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு தான், அதிக சீட்டு வாங்குவதற்கான ஒரு நெருக்குதல் தான், வெளியெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அந்த நெருக்கங்களை எவ்வளோ நாள் திமுக பொறுத்துக்கும்? நானும் சொல்கிறேன், நீங்கள் சொல்றது எனக்கு உடன்பாடு உண்டு. 90% கூட்டணி உடையாது. பட் ஒரு எல்லை உண்டு. There is a limit, there is a limit for everything. ராகுல் காந்தி வரைக்கும் என்ன ட்வீட் போடுறாரு? வாய்ஸ் ஆஃப் Tamil பீப்புள்னு போடுறாருங்க. இதை வாய்ஸ் ஆஃப் Tamil பீப்புள்னு போடுறாருங்க. பார்த்தீங்களா ட்வீட்டு? ஜனநாயகன் படத்துக்காக. எங்க ஜனநாயகன் படத்தை இப்போ என்ன சொன்னாரு
முதலமைச்சரே சொல்லிட்டாருங்க, ஜனநாயகனுக்கான ஆதரவு இது வந்து மத்திய அரசு இந்த மாதிரியான நெருக்குதலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
முதலமைச்சருடைய ட்வீட்ல? ஜனநாயகன்னு பேரை காட்டுங்க.
அப்ப அந்த கருத்து அதுக்கு சொல்லலையா?
அதுக்கு சொன்னார், அதுக்கு மட்டும் தான் சொன்னாரா? பரசக்திக்கும் சொன்னாரு, இதுக்கும் சொன்னா எடுத்துக்கோங்க. அவர் பாலிடிக்ஸ் பண்றாரு சார், கிளியரா பாலிடிக்ஸ் பண்றாரு முதலமைச்சர். கிளியர் பாலிடிக்ஸ் தெரியுது. இவங்க கவுண்டர் பாலிடிக்ஸ் என்ன பண்றாங்க தெரியுமா? திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்ப தெரிஞ்சு போச்சு சார் எனக்கு, ராகுல் காந்திக்கும் இது உடன்பாடு இல்லை, இந்த அலையன்ஸ்ல தெரிஞ்சு போகுது எனக்கு. Openly supporting TVK Vijay.
இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. vijay கூப்பிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை பேசி நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, எங்களுக்கு இவ்வளவு சீட்டு கொடுங்க, வந்துடலாமே வெளியில. இது ஏன் இவங்க நான் போயிருவேன், நான் போக போறேன், நான் பார் போயிருவேன் பார், நான் பார் கிளம்பிட்டேன் பார், செருப்பு போட்டேன் பார், இது எதுக்கு?
அதுதான் சார் கூட்டணி கட்சி.
இது CONGRESS இப்படி செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே.
நீங்க சொல்றதுதான் சார், அவங்க சீட்டு பேர்த்துக்காக தான் நடத்துறாங்க நாடகத்தை. அந்த நாடகத்துக்கு எந்த எல்லைக்கும் போறாங்கன்ற நான். நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன்னு தான் சொல்லிட்டேனே. நாடகம் தான் நடத்துறாங்க, அதுக்கு எந்த எல்லைக்கும் போறாங்க CONGRESS. பட் திமுக அது ஒரு எல்லை வரைக்கும் தான் பார்க்கும்.
எலெக்ஷனுக்கு பின்னாடி CONGRESSக்கே இது பேக் ஃபயர் ஆகும்னு சொல்லி அவங்க விரும்பலையா? ஒருவேளை திமுக என்ன முடிவு அப்படின்றத விட்டுருவோம், ஆனா திமுக CONGRESS திமுக எப்படி ட்ரீட் பண்ணும் ஆஃப்டர் எலெக்ஷன்?
என்னைக்கு சார் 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 ஒரு நிமிஷம், நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு அரசியல் தெரியாதது இல்லை, நீங்க தொடர்ச்சியா வரலாறு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்காச்சும் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு CONGRESS வேலை பார்த்துருக்கா
CONGRESS வேலை பார்க்குதுன்றது இல்ல, எப்படி நடத்தப்படுவீங்க?
சார்? அதை நான் எதுக்காக சொல்றேன், நான் கேட்கறேன் பாருங்க. CONGRESS கடந்த 4 ஆண்டுகள்ல பண்ண ஒரு 10 போராட்டம் சொல்லுங்க. அது எப்படி எலெக்ஷன் வரும்போது, எலெக்ஷன் நெருங்கும் போது நான் கூட்டணி ஆட்சி வேணும், அது வேணும், இது வேணும், திமுக மதிக்கல. 4 வருஷமா உன்னை மதிக்கலையா? இப்பதான் உன்னை மதிக்கலையா? 4 வருஷமா உன்னை தங்க கோபுரத்துல உட்கார வச்சிருந்ததா திமுக? திமுகவுக்கு தெரியும் CONGRESS எதுக்கு வேணும், எங்க வேணும், எப்படி வேணும் தெரியும். திமுக இல்லைன்னா CONGRESS கட்சிக்கு இந்திய அளவுல எவ்வளவு பெரிய வலிமை கிடைச்சிருக்குமா? 22 எம்பி கிடைப்பாங்களா? வேற எங்கேயாவது தொக்கா கிடைப்பாங்களா? bjp காரன் திமுக தான் எதிரியா பாக்குறான், CONGRESS எதிரியா பார்க்கலையே. திமுகவுல தான் அந்த CONGRESS இருக்குது, அப்படிதான் பாக்குறாங்க. இப்ப மெயின் எனிமியா அவங்க பாக்குறதே திமுகவை. அவங்களுடைய கண்ணோட்டத்துல CONGRESS வச்சு பார்க்கும்போது சொல்றேன், மற்ற சப்ஜெக்ட்லாம் வேற, அது பின்னாடி வரேன் நான். அப்போ நீங்க வந்து சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா, இப்போ நான் என்ன கேட்கறேன், CONGRESS கட்சி நீங்க கேட்குறீங்க இல்லையா, இந்த சண்டை எப்படி போகும்னு. இந்த சண்டை நீங்க சொல்ற மாதிரி சீட்டு பேரத்தை நோக்கி நகரும். ஆனால் போற போக்க பார்த்தா, இவங்க சீன்ற சீண்டல்களை பார்த்தா ரொம்ப அதீதமா இருக்குது.
நீங்க சொல்ற சீட்டு பேரமும் கூட இது சரியான வழியா அப்படின்ற கேள்வியும் வருது. சீட்டு பேரம்னா அறிவாலயத்துல உட்காந்து அதிகமான சீட்டுகள் வேணும், வெளிப்படையா சொல்லணும், இல்ல இப்படிலாம் இருக்கு, எங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, நாங்க அங்க போயிடுவோம்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லணும். பொது வெளியில இவ்வளவு சங்கடப்படக்கூடிய விஷயங்களை நடத்திட்டு, இவ்வளவு வருத்தப்படக்கூடிய விஷயங்களை நடத்திட்டு CONGRESS வெளியே வந்துருமான்னு சொல்லி எல்லாரும் ஊடகவியலாளர்கள்லாம் பேசுற அளவுக்கான விஷயங்களை வச்சுட்டு அங்கவே வந்துட்டு நீங்க எச்சா கொடுத்தீங்கன்னா நாங்க இருக்கிறோம்னு சொன்னா திமுக அதை எப்படி கொடுக்குன்ற? ஓ, நீங்க சீட்டு எச்சா கேட்கறீங்க, அதை ரிக்வஸ்டா தானே வைக்கணும். அதை என்னமோ பெரிய அதிகாரத்தின் உச்சமா நீங்க பண்ணீங்கன்னா எப்படி கூட்டணி தலைமை அதுக்கு கொடுக்கும்? வாங்குற முறையே சரியில்லையே.
4 செவற்றுக்குள்ள என்னை அவமானப்படுத்துறீங்க, நான் என்ன பண்றேன் இப்போ நெக்ஸ்ட்?
நான் சத்துல உங்கள்கிட்ட கேட்டேன் சார், என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டீங்க, என்னை அவமானப்படுத்திட்டீங்க, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? அதான் CONGRESS, அதான் CONGRESS நடந்திருக்குது.
சரி சரி சரி, அப்படின்னா அதுக்கப்புறமும் சீட்டு எச்சு கொடுத்தா அந்த திட்டினதெல்லாம் தொடச்சு போட்டு நீங்க மறுபடியும் கூட்டணியில தொடருவீங்களா?
இருங்க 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 இருங்க. கூட்டணி அரசியல் கட்சின்னு வந்துட்டாலே எந்த கட்சிக்கும் வெட்கமும் இல்லை, மானமும் இல்லை. அது முதல்ல எழுதிக்கோங்க. எந்த கட்சிக்கும் நான் சொல்றேன், எந்த கட்சிக்கும் வெட்கமும் இல்லை, மானமும் இல்லை, எந்த கட்சிக்கும். CONGRESS கட்சி நீங்க கேட்குறீங்க, ஏங்க அப்படிலாம் கேட்கலாமான்னு. CONGRESS கட்சி அதற்கென்று இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வலிமையின் காரணமாக நான் திமுகவோட நிற்கிறேன், என்னாலையும் திமுக ஜெயிக்குதுன்னு சொல்றாங்க. அது 100% உண்மைதான், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. CONGRESS மட்டும் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறினால் திமுகவோட வெற்றி கேள்விக்குறியாக வாய்ப்புகள் உண்டு, கட்டாயமாக வாய்ப்புகள் உண்டு. அது திமுகவின் தலைமைக்கு தெரியும். He is very silent. But CONGRESS ஓட போக்கு அப்படிங்கிறது அண்மை காலமாக விக்ரஸா இருக்குது, but not on the top level. இப்போ ஐயா ப சிதம்பரமோ, ஐயா அழகிரியோ, அண்ணன் செல்வ பெருந்தகையோ, அல்ல மற்ற நபர்களோ அப்படி ஒரு போக்கை நோக்கி நகரலை.
அது பிளஸ் இல்லையே. கிரவுண்ட் லெவல்ல ஜெல் ஆகல அப்படின்னா களத்துல வேலை பார்க்கறது யாரு?
அப்பதான் அதான் உங்களுக்கு இப்ப சார் நான் ஒன்று சொல்றேன், நீங்க இப்ப யோசிக்கிறீங்க, நான் இன்னொன்னு சொல்லட்டுமா?
CONGRESS காரனுடைய வெற்றிக்கும் திமுக காரன் தானே பாடுபடுறான்.
இந்த அலையன்ஸ் கண்டினியூ ஆனாலே கூட ஏற்கனவே இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி மோடாலேயே அந்த கோர்ட்ல கன்வெர்ட் ஆகாத மாதிரி மனநிலை இருந்துச்சு. இப்போ நீங்க நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, சூப்பர் பாயிண்ட். இப்போ இவங்க அலையன்ஸ் இருக்கிறாங்கன்னே வைங்க, அந்த ஓட்டு கன்வெர்ட் ஆகாது, அந்த ஓட்டு
என்னன்னா பேச்சு பேசுன நீ, அவ்வளவுதானே.
அவ்வளவுதான். குத்தமாட்டா சார் கிரவுண்ட்ல. திமுக காரன் CONGRESS உக்கு குத்த மாட்டான், CONGRESSகாரன் திமுக குத்த மாட்டான், ஃபெயிலியர் ஆயிடும் அலையன்ஸ். இன்னும் 2 மாசம் 3 மாசம் தான் இருக்குது. எப்படி நீங்க வந்து ஒற்றுமையை உருவாக்குவீங்க? ரொம்ப பிரச்சனை. பாமக ஐயா ராமதாஸ் உள்ள வருவன்னு சொல்றாரு, உள்ள வந்தா எப்படிங்க விசிகா இருக்கும்? நான் கேட்கிறேன். பாமக பாஜக இருக்கின்ற இடத்தில் விசிகா இருக்காதுன்னு சொன்னாரா இல்லையாங்க? எங்க அண்ணன் சொன்னாரா இல்லையாங்க? சொல்லுங்க.
பாமக இருக்கிற இடத்துலதான் விசிகா இருக்காது. விசிகா இருக்கிற இடத்துக்கு பாமக வந்தா நான் இந்த முடிவு எடுப்பேன்னு அவர் சொன்னாரா?
இது வந்து இது தோழர் ராம், இது உங்களுக்கே நீங்க தெரியும். இந்த வார்த்தை விளையாட்டு விளையாடாதீங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அரசியல்ல எல்லாமே வெக்கமும் கிடையாது மானமும் கிடையாது. நீங்க அவர் சொன்ன வார்த்தையை நீங்க மறுபடியும் இப்போ சொல்லுங்க.
ஆமா, அந்த இருங்க இருங்க நல்லா கேட்டீங்க, இருங்க இருங்க நல்லா கேட்டீங்க,
பாமக இருக்கிற இடத்துக்கு வராது, விசிகா இருக்கிற இடத்துக்கு பாமக வந்தா அவர் ஏன் வந்து இது பண்ணுவார்?
பேசுறேன். எல்லாத்துக்குமே வந்து ஒரு டைம் கேப் ஒன்று சமூகத்துக்கு தேவை. இப்போ 2001ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பாஜக, I think 2001 தான் நினைக்கிறேன், பாஜக திமுக எல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ விசிகா இருந்தாங்கல்ல, அதை இன்னைக்கும் பேசுறாங்க, விசிகா ஏற்கனவே இருந்துச்சான்னு. ஆனா அது ஏன் அந்த அளவுக்கு வந்து போய் ஒட்ட மாட்டேங்குன்னு சொல்லுங்க.
அண்மை கால செயல்பாடுகள்ங்கிறது அவங்கள ரொம்ப விலகி வச்சிருச்சு bjp விட்டு. ஆனா இன்னைக்கு திமுக விட்டு வெளியில வந்தா அல்லது அவங்க பாமகவோட சேர்ந்தாங்கன்னா அது அவ்வளவு சீக்கிரம் ஜெல் ஆகுமா? யோசிங்க. நல்லா கேள்வி கேட்டீங்க. ஏங்க வெக்கமும் இல்லை வானம் சொன்னீங்களே, அதுக்கு ஒரு டைம் தேவை. ஏன் வைகோ மிக மோசமாக விமர்சிக்கப்பட்டார்? துரோகி துரோகி இன துரோகி என்று கூறிவிட்டு அடுத்த ஆண்டே இப்ப கூட்டணி வச்சார் பாத்தீங்கன்னா, அதனால்தான் அவர் விமர்சிக்கப்பட்டார். காலம் வந்து அரசியல் ஒரு மிகப்பெரிய மருந்து. அந்த காலம் என்ற மருந்தை இப்போது யாருக்குமே கொடுப்பதற்கான காலம் கிடையாது. அப்பா நான் திருமாவளவன் அவர்கள் நாளைக்கே உங்களுடைய அலைன்ஸ் ஏங்க, இவங்க அங்க போனா என்ன, அவங்க இங்க வந்தா என்னங்க, 5 5 10 தான், 6 4 10 தான், 9 1 10 தாங்க. அது ஒரு மேட்டர் இல்லைங்க. அவங்க வந்தா நீங்க எப்படிங்க இருக்கலாங்க உள்ள? அப்ப அன்புமணி சாதின்னு சொல்ல அழகானதுன்னு சொன்னாரு, அது தப்பானதுன்னா ஐயா வந்து புஷ்டி புஜங்களை உயர்த்துங்கள்னு சொன்னாரு ஐயா ராமதாஸ், அது சரியா? ஐயா சொன்னதும் தவறு தானே உங்களுடைய கண்ணோட்டத்துல நான் சொல்றேன். விசிகாவின் பார்வையில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற கட்சியே ஜாதி கட்சி, தலைமைகளே சாதியவாத தலைமைகளா இருக்குதுன்னா உங்களோட குற்றச்சாட்டு. அப்படி நீங்க சேருவீங்க அவங்களோட? எப்படி இந்த கூட்டணியில இருப்பீங்க நீங்க? அப்ப என்ன பண்ண போறீங்க? அப்ப இவ்வளவு பிணக்குகள் இருக்கு சார்.
சரி,
அவங்க இருந்தாலும் கிரவுண்ட்ல ஓட்டு போட மாட்டாங்க சார்.
திருமாவளவன் சொல்றாருங்க, இந்த மாதிரி பாமக ராமதாஸ் ஐயா உள்ள வந்தாருன்னா நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப திமுகவுக்கு தர்ம சங்கடமா போகல. அவங்க திமுக பாமகவா விசிகாவான்னு பார்த்தா விசிகா தானே ஆப்வியஸ்லி அவங்க எடுப்பாங்க.
யார் சொன்னது உங்களுக்கு?
அன்புமணி ராமதாஸ் அங்க இருக்காரு, அவருக்கு சின்னம் அவர்கிட்ட தான் இருக்கு.
அவருக்கு முடிவு என்ன வேணா சார்.
முழு கட்சியும் ராமதாஸ் ஐயா கிட்ட இருக்காங்கிறதே கேள்வியா இருக்கு. இந்த இவருக்காக விசிகா என்ற மிகப்பெரிய பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகளை இழக்க திமுக தயாராகுமா? அந்த முடிவு எடுக்குமா?
விசிகாவை கன்வின்ஸ் பண்ணுவாங்க சார். கன்வின்ஸ் பண்ணி உட்கார வச்சு ஓட் கன்வர்ஷன் நடக்காது சார். அப்படி பண்ணாங்கன்னா நான் கேள்வி, என்னுடைய கருத்தே அதுதான், முழுமையா சொல்ல விடுங்க. கன்வின்ஸ் பண்ணி உட்கார வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் வாய்ப்பு இருக்குது. ஓட் கன்வெர்ட் ஆகாது. ஒரு வேளை அவர் வந்தார் வரேன்னு சொன்னாருன்னா சொல்றேன் நான். இப்போ இவ்வளவு சிக்கல் அந்த கூட்டணியில் இருக்கு சார், என்ன ஆக போகுதுன்னு தெரியல. CONGRESS கட்சி எனக்கு தெரிஞ்சு vijay வச்சு ஒரு பெரிய கேம் விளையாடுறாங்க. அந்த கேமோட எண்டு தான் எப்பன்னு தெரியல.
மிக்க நன்றி அருள். பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி ராம், ரொம்ப நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓட. நன்றி நேயர்களே.